பாமக வந்து இப்போ இரண்டா பிளவுபட்டிருக்கு. தந்தை ஒரு பக்கம் இருக்காரு, மகன் ஒரு பக்கம் இருக்காரு. சோ இதே நிலைமையில நீடிச்சா தேர்தல்ல யார் அணியை வந்து ஒரு கட்சியா கன்சிடர் பண்ணுவாங்க? யாரு இப்போ பாமக?
அது பிளவுபடல, கருத்து வேறுபாடுகள் இருக்கு. மருத்துவர் ஐயாவோட தலைமையில தான் இந்த கட்சி இருக்குன்றது என்னோட கருத்து. கருத்து உண்மையான தொண்டர்கள் யார் இருந்தாலுமே மருத்துவர் ஐயா தான்.
அப்போ கட்சி ரெண்டாக பிளவுபட்டால் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பெரிய மதிப்பு கொடுக்கப்படாதுன்னு சொல்றீங்களா? தவெக வந்து ஏடிஎம்கேயோட கட்சியில சேருமா அப்படின்னு ஒரு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு சார். ஒருவேளை விஜய் வந்து ஏடிஎம்கேயோட கூட்டணி சேருவாரா?
இன்னொரு பெரிய கட்சி உள்ள சேரும் அதிமுக போது எடப்பாடி ஐயா வந்து விஜய வந்து அதுக்கு மென்ஷன் பண்ணுவாங்கன்ற மாதிரி எனக்கு தோணல. திமுக அதிமுக ரெண்டு பேருமே மக்கள் பணி செய்யறாங்க. பிஜேபி கூட மக்கள் பணி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் பணி செய்யாத ஒரு கட்சி வந்து ஒரு பெரிய கட்சியை நம்ம எப்படி அங்கீகாரம் கொடுக்க முடியும்?
ஆனா நிறைய பேர் மாற்று அப்படின்ற எதிர்பார்த்து விஜய்க்கு ஓட்டு போனாங்க சார். தொடர்ந்து அதிமுக வந்து நடந்த தேர்தலில் தோத்துக்கிட்டே வந்தாலும் அது வந்து பிஜேபி இல்லாததுனால இரண்டாம் இடம் தான் இருந்தாங்க. பிஜேபி இருக்கிறதுனால அவங்களுக்கு எதிர்ப்பு வந்து இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, பிஜேபி இருக்கிறதால.
வணக்கம் சார். இன்றைய அரசியல் சூழல்ல கூட்டணி சர்ச்சைகள் தான் இப்போ நிறைய இருக்கு. இப்போ என்ன வந்து பரபரப்பா பேச போகுதுன்னா, ஏடிஎம்கேவோட கூட்டணியில பிஜேபி இருக்கு. ஏடிஎம்கே கூட்டணியில வந்து ரோட் ஷோ இப்போ நடத்தியிருக்காங்க. அந்த ரோட் ஷோல எடப்பாடி அவர்கள் வந்து தொடர்ந்து ஒரு வார்த்தையை சொல்லிட்டே இருக்காரு, ஒரு பெரிய கட்சி வந்து சேரும், பெரிய கட்சி வந்து சேரும்னு. அந்த கட்சி எதுன்னு சொல்லவும் மாட்டேன்றாரு. ஆனா அரசல் புரசலா இருக்கிற செய்திகளை வச்சு பார்க்கும்போது தவெக வந்து அந்த கட்சியில சேருமா அப்படின்னு ஒரு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு சார். இப்போ என்ன அதுல பெரிய சிக்கல்னா, தவெக வந்து முன்னாடியே சொல்லியிருக்காங்க, நேரடியாகவோ மறைமுகமாகவோ பிஜேபியோட டிஎம்கேவோட கூட்டணி இல்லை அப்படின்னு. ஒருவேளை பிஜேபி வந்து ஏடிஎம்கேவால தவிர்க்கப்படுமா விஜயால? விஜய் வந்து ஏடிஎம்கேவோட கூட்டணி சேருவாரா?
வணக்கம் ஏஜாஸ். இன்னைக்கு இருக்க அரசியல் சூழ்நிலை வந்து ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும். போன எலெக்ஷனுக்கு முன்னாடி எடப்பாடிக்கு இருந்த கூட்டமும் இப்போ பண்ற ரோட் ஷோல இருக்க கூட்டமும் வந்து நிறைய இருக்கு. மக்கள் வந்து நிறைய திரள்றாங்க. பிஜேபி அதிமுக கூட்டணி வலுவா இருக்குமா அப்படின்னா ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா அதிமுக இருக்க தொண்டர்கள் வந்து டிபிக்கல் எம்ஜிஆர் வழியும் அம்மா ஜெயலலிதா வழியும் ஃபாலோ பண்ணக்கூடிய தொண்டர்கள். எடப்பாடி அவர்கள் நல்லா கொண்டு போனாங்க அந்த அரசியல் சிட்டி. ஏன்னா போன எலெக்ஷன்ல கூட மெஜாரிட்டியில பாத்தீங்கன்னா நிறைய கான்ஸ்டியூன்சி சின்ன மினிமலைஸ்ட் ஓட்டுல தான் தோத்து போயிருக்காங்க. பட் இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில வந்து திமுக அரசுக்கு அகேன்ஸ்டா சில அதிருப்தி இருக்குன்றது வந்து கொண்டு வராங்க. சமீபத்துல வந்து மக்கள் நல்வாழ்வு அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து திமுக உருட்டுகளும் திருட்டுகளும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ ஒன்று பண்ணிட்டு இருந்தார் போன வாரம், அதுக்கு மோடிஜி வரதுக்கு முன்னாடி.
ஓகே.
ஸோ அது வந்து நல்லா வரவேற்புப்படுத்துதுன்ற மாதிரி அவங்களோட இனோவேட்டிவான ஒரு இஷ்யூ. ஏன்னா திமுகவோட தேர்தல் வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றிட்டாங்களா இல்லையான்ற மாதிரி ஒரு ஸ்கிராட்ச் கார்டு மாதிரி போட்டு கேட்டாங்க. பட் என்னன்னா அது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான் வந்துட்டு இருந்தது. ஸோ திமுக வந்து தொண்ணூறு பர்சன்ட் வந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டேன் தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச டெஃபினட்டாக ஒரு எண்பது பர்சன்ட் வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்காங்க. பட் ஆனால் இப்போ என்னன்னா ஏத்தி அதிமுகவோட வளர்ச்சி இருக்குல்ல, அது வந்து போன எலெக்ஷன் கம்பேர் பண்ணும்போது இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, பத்து மாசத்துக்கு முன்னாடியே நல்லா இருக்கு. இன்னொரு பெரிய கட்சி உள்ள சேருமா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வந்து சொல்லும் போது எடப்பாடி ஐயா வந்து விஜயை வந்து அதுக்கு மென்ஷன் பண்ணுவாங்கன்ற மாதிரி எனக்கு தோணல. விஜய் ஒரு பெரிய கட்சி அப்படின்ற இடத்துல வந்து அவர் நிரூபிக்க வேண்டிய இடத்துல இருக்காரு. இன்னும் வந்து அவர் வந்து பொதுமக்கள் ஒரு பொது தேர்தலுக்குள்ள அவர் சந்திக்கல. ஆனா ஒரு பெரிய கட்சியா வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து எனக்கு பொறுத்த வரைக்கும் கம்மி. நடிகருக்கான சேர்ற கூட்டங்கள் இருக்கும், பட் ஓட்டா கன்வெர்ட் ஆகுமான்றது தான் மிகப்பெரிய கொஸ்டின். ஏன்னா மக்கள் பணி தான் ரொம்ப முக்கியம். திமுக அதிமுக ரெண்டு பேருமே மக்கள் பணி செய்யறாங்க, சரியா? பிஜேபி கூட மக்கள் பணி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா? ஸோ மக்கள் பணி செய்யாத ஒரு கட்சி வந்து ஒரு பெரிய கட்சியை நம்ம எப்படி அங்கீகாரம் கொடுக்க முடியும்? இதான் வந்து என்னோட கருத்து.
ஆனா நிறைய பேர் மாற்று அப்படின்ற எதிர்பார்த்து விஜய்க்கு ஓட்டு போனாங்க சார்.
இல்ல டெஃபினட்டா நான் கூட விஜயோட தீவிரமான ரசிகர் தான், சரியா? ஸோ விஜய் மேல வந்து எனக்கு ஒரு அரசியல் தலைவரா விஜயை பார்க்கறத விட நல்ல நடிகரா பார்க்க முடியும். ஆஹ் அதுதான் நான் பாக்குறேன். ஏன்னா அவர் வந்து ஒரு ப்ரூவன் லீடரா வரணும்னா, இப்ப விஜயகாந்த் ஐயா இருந்தாங்க. விஜயகாந்த் வந்து நடிகர் சங்கத்திலையும் பொதுமக்களுக்கு செஞ்ச தொண்டு என்னன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். அவரோட சர்வீஸோட இது தெரியும். அவர் is a proven leader. அவர் வந்து ஒரு எதிர்கட்சியில வந்து எதிர்கட்சி தலைவரா உட்கார்ந்தாருன்னா ஒத்துக்க முடிஞ்சது. இன்னைக்கு அவரோட கட்சியோட நிலைமையுமே வந்து ஓட் பேங்கிங் அப்படியே கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால வந்து விஜய் வந்து ஒரு மாற்றத்துக்கான ஒரு தீர்வான்னு கேட்டால் டெஃபினட்டான கிடையாது.
ஆனா விஜயகாந்தும் அதிமுகவோட கூட்டணி வச்சுதான் நிறைய தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி வழியில விஜயும் பின்பற்றுவாருன்னு நினைக்கிறீங்களா?
அதிமுக கூட்டணியில வந்து விஜய் வந்தாருன்னா விஜய் வந்து அவரோட ஒரிஜினாலிட்டியை லூஸ் பண்றாருன்னு அர்த்தம். யார் சிஎம் கேண்டிடேட் அடுத்தது? விஜய் விஜய் வந்து நான் மாற்றத்தை கொண்டு வரேன்னு
தவெக வந்து கிளியரா சொல்லிட்டாங்க, விஜய் தான் எங்களோட முதலமைச்சர் கேண்டிடேட்.
அப்போ வந்து அதிமுக பொறுத்த வரைக்கும் எடப்பாடி ஐயா தான் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட். ஸோ அதை வந்து எந்த சேஞ்சஸும் கிடையாது. அவர் இந்த is very good negotiator also, சரியா? That is நம்ம அந்த நெகோசியேஷன் சென்ஸ் பார்த்தீங்கன்னா போன வாட்டியே வந்து பிஜேபியோட எப்படி நெகோசியேட் பண்ணார் எலெக்ஷன் அப்போ, எவ்வளோ ஷீட் ஷேரிங்ல இருந்து, சரியா? ரெண்டாவது கட்சியை வந்து உடைக்கும் போது ஓபிஎஸ் ஐயா அவர்கள் வந்து இது என்ன என்னோட கட்சி தான் சின்னம் எந்த அதெல்லாம் வந்து எவ்வளவு பொறுமையா நிதானமா சட்ட ரீதியா அணுகி கட்சியை மீட்டெடுத்தாருன்றதெல்லாம் நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு தெரியும். ஆனா விஜய வந்து அதிமுக கூட வர்றது வந்து விஜய்க்கு தான் அட்வான்டேஜ் தாண்டி அதிமுக அது ஒரு அட்வான்டேஜா பார்க்க முடியாது. ஓட்டு பிரியும் சரியா. தடவை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜய் வந்து இந்த பொது தேர்தலில் ஒரு நாலுல இருந்து அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்க.
ஆனா தொடர்ந்து வந்து அதிமுக வந்து நிறைய தேர்தலில் தோத்துக்கிட்டே தான் வந்தாங்க. அது வந்து
இல்ல இப்போ மக்களோட எதிர்ப்பலைன்னு சொல்லிட்டு ஒன்று பார்த்தா இருக்கு. பட் இன்னொரு எட்டு ஒன்பது மாசம் வந்து திமுக அரசு வந்து அது சரி பண்ணாங்கன்னா it will be a tough fight.
தொடர்ச்சியா இப்போ நடந்த தேர்தலில் தோத்துக்கிட்டே வந்தாலும் அது வந்து பிஜேபி இல்லாததுனால இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் தான் இருந்தாங்க. பிஜேபி இருக்கிறதுனால அவங்களுக்கு எதிர்ப்பு வந்து இருக்குமான்னு நினைக்கிறீங்களா?
இல்ல பிஜேபி இருக்கிறதால எதிர்ப்பலை நிச்சயமா இருக்கும். அதிமுக தொண்டர்கள் பிஜேபி பொறுத்த வரைக்கும் ஒரு மதவாத கட்சி அப்படின்ற மாதிரிதான் தமிழக மக்கள் வந்து மைண்ட்ல பதிவு ஆயிடுச்சு. அதே மாதிரிதான் வந்து நிறைய பொலிட்டிக்கல் லீடர்ஸுமே பேசுறாங்க. பட் இன்னைக்கு பிஜேபியில இருக்க தலைமை வந்து நயினார் நாகேந்திரனா இருக்கலாம், இதுக்கு முன்னாடி அண்ணாமலைஜியா இருக்கலாம், இவங்க அத்தனை பேருமே வந்து ஒரு அடுத்த ஜென்ரேஷனுக்கான ஒரு பாலிடிக்ஸ் கொண்டு போறாங்க. அது எப்படி ஓட்டா கன்வெர்ட் ஆகும்ன்றது வந்து வர எலெக்ஷன் தான் தெரியும். சமீபத்துல முருகர் மாநாடு கூட ஒன்று பண்ணாங்க, அது பொலிட்டிக்கல் மாநாடு மாதிரி தான் இருந்தது. கூட்டம் வந்து பிஜேபிக்காக வந்தது. அதை அக்செப்ட் பண்ற ஒரு விஷயம் தான்.
சார், அடுத்து தமிழ்நாட்டுல வந்து தவிர்க்க முடியாத கட்சியில ஒண்ணுன்னா பாமக குறிப்பிட்டு சொல்லலாம். இந்த பாமக வந்து இப்போ இரண்டா பிளவுபட்டிருக்கு. தந்தை ஒரு பக்கம் இருக்காரு, மகன் ஒரு பக்கம் இருக்காரு. சோ இதே நிலைமையில நீடிச்சா தேர்தல்ல இவங்க ரெண்டு பேர் எந்த கட்சியை வந்து போய் சேருவாங்க? யார் அணியை வந்து ஒரு கட்சியா கன்சிடர் பண்ணுவாங்க? யாரு இப்போ பாமக? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்க.
பாமக என்ற கட்சி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல தவிர்க்க முடியாத ஒரு கட்சி. இந்த கட்சியை வளர்த்தது வந்து மருத்துவர் ஐயா. அவர் வந்து அந்த காலத்துல வந்து சரியா சிறுக சிறுக ஆளுகளை சேர்த்து தனக்கான ஒரு வன்னியர் கம்யூனிட்டியை வந்து எப்படி டெவலப் பண்ணணும், அவங்களுக்கான ஒரு சமூக உரிமையை வாங்கி தரணும்ன்று போராடி உருவாக்கின ஒரு கட்சி. இந்த கட்சி வந்து இன்னைக்கு பிளவுபட்டு இருக்குன்றதோட அது பிளவுபடல, கருத்து வேறுபாடுகள் இருக்கு. மருத்துவர் ஐயாவோட தலைமையில தான் இந்த கட்சி இருக்குன்றது என்னோட கருத்து. கருத்து உண்மையான தொண்டர்கள் யார் இருந்தாலுமே மருத்துவர் ஐயா தான். அன்புமணி அண்ணன் வந்து அவர் வந்து ஒரு சீசனல் பாலிட்டிக்ஷனா இருக்கலாம், பட் it needs டைம்ன்றது தான் அவங்க கட்சி தலைமை சொல்லுது. இது வந்து அது உள்கட்சி விஷயம், நம்ம தலையிடாத இருக்கிறது நல்லது. மருத்துவர் ஐயா என்ன சொல்றாங்களோ, ஏன்னா பெரியவங்க, அவங்களுக்கு தெரியாத விஷயம் கிடையாது. அவங்க எடுக்கிற டிசிஷன் தான் இந்த கூட்டணி விஷயம் கூட இருக்கும். ஏன்னா அவர் எடுத்த டிசிஷன் ஒவ்வொரு எலெக்ஷன்லுமே அவர் கூட்டணியை டிசைட் பண்ணி கடைசி தேர்ட்டி இயர்ஸ் ஆஃப் பாமக பார்த்தீங்கன்னா அவர் எடுத்த முடிவுகளால தான் வந்து கட்சி வளர்ந்துருக்கு. ஸோ மருத்துவர் ஐயாவோட முடிவை வந்து எல்லாரும் கேட்கணுன்றதை நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
அப்போ ஒருவேளை கட்சி ரெண்டாக பிளவுபட்டால் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பெரிய மதிப்பு கொடுக்கப்படாதுன்னு சொல்றீங்களா?
இல்ல, கட்சி பிளவுபடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா பிளவுபட்டது அப்படின்னா மருத்துவர் ஐயா பின்னாடி யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு, பட் இன்னைக்கு வந்து கட்சி வந்து பிளவுபடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வந்து ஒரு செயல் தலைவர் போஸ்டிங் தரணும்னு தான் சொல்லி சொல்றாங்க. பட் இது வந்து கொஞ்ச நாள் இந்த சலசலப்பு சரியாயிடும். சரியா, மருத்துவர் ஐயா பெரியவர் தான், பெரியவர் சொல்றதுபடிதான் இந்த கட்சியோட தொண்டர்களும் இருக்காங்க, வழிகாட்டிகளும் இருக்காங்க.
நன்றி.
நன்றி, வணக்கம்.